அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு வாழ்வில் கஷ்டம் நீங்கி செல்வ வளமும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை ஆடி வெள்ளி வழிபாடானது மிக பெரிய அளவில் மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக நினைத்த காரியங்கள் நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் சக்தியின் ரூபமாக இருக்கக்கூடிய அம்மனின் அருள் கிடைப்பதால் பல்வேறு வகையான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் உருவாகும். குறிப்பாக மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வலம் வரும்போது இந்த ஆடி மாதத்தில் சக்தியின் ரூபமாக இருக்கக்கூடிய அம்பிகை பல்வேறு வகையான ஆற்றல்களையும் செல்வ வளங்களையும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கொடுக்கிறாருங்க. அப்படிப்பட்ட அம்பிகையை செவ்வாய் வெள்ளிக்கிழமை வழிபடும் போது மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை பிறக்கும். அதோடு மட்டுமல்லாது செவ்வாய்க்கிழமை ஒப்பிடுகையில் வெள்ளிக்கிழமை இன்னும் கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி வழிபாடு செய்வதால் பல்வேறு வகையான நன்மைகள் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மாறி வழங்குவார் என்பதில் சந்தேகமே இல்லை. சக்தியின் முடிவில் சஞ்சரிக்கக்கூடிய அம்பிகை, அது மட்டுமல்லாது சக்தி இல்லை என்றால் சிவனே நீரு என்று சொல்வார்கள். சிவனுடைய அருள் இல்லை என்றால் எந்த விதமான காரியத்தையும் செய்யவே முடியாது என்பதுதான் இதற்கான பொருளாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் வழிபாடு செய்தால் மட்டும்தான் எனக்கு கிடைக்குமா, வழிபாடு செய்யவில்லை என்றால் எனக்கு கிடைக்காதா என்றால் நிச்சயமாக வழிபாடு செய்யவில்லை என்றாலும் உங்களுக்கு தேவையான அத்தனைகளும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கொடுப்பாருங்க அம்பிகை. ஆனால் அதே வேளையில் அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பார்கள். பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை. அப்படிப்பட்ட அம்பிகை நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் கேட்டு செய்யும் போது உங்களுக்கு பக்க உறுதுணையாக ரெட்டிப்பு நன்மைகளை வாரி வழங்குவாருங்க. தையல் நாயகியாகவும் முருகப்பெருமானுக்கு சக்திவேல் கொடுத்து சூரனை சம்ஹாரம் செய்ய அனுப்பி வைக்கப்பட்ட சக்தியாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் நாம் கேட்கும் போது இறை நம்பிக்கையிலும் அதிக நன்மை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. அதே வேளையில் நம்மளுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும், மனோபலமும் அதிகரிக்குங்க. மனோபலமும் அதிகரிப்பதால் அனைத்து காரியங்களிலும் தடையில்லாமல் செய்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பதிலும் சந்தேகமே இல்லை. சக்தியை சாந்த ரூப வடிவில் மீனாட்சி, காமாட்சி, விஷாலாட்சி என பல பெயர்களிலும், அகங்கார வடிவில் மாரியம்மன், காளியம்மன் என்ற பல பெயர்களிலும் அழைக்கிறோம். அப்படிப்பட்ட சக்தியை நாம் வழிபடுவதால் இந்த ஆடி மாதத்தில் பல்வேறு வகையான நன்மைகள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். அஷ்டலட்சுமி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அஷ்டலட்சுமியின் யோகமும் உங்களை தேடி வருங்க. பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். வழிபாட்டை மேற்கொள்வதற்கு வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். வீட்டிலேயும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம்.
விளக்கேற்றி வைத்து குங்குமம், சந்தனம், பூச்சூடிய குடம் வைத்து தேங்காய், வெற்றிலை பாக்கு படைத்து இனிப்பு பொருட்கள் நெய்வேத்தியம் வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல கஷ்டம் விலகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான யோகம் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் இந்த ஆடி வெள்ளி அம்மன் வழிபாட்டால் என்பதில் சந்தேகமே இல்லை.